இது ஒரு டார்கெட்டு. கையை ஒரு இடம் விடாமல் தொட்டுட்டு வர்றது. எனக்கு வந்து அது உடற்பயிற்சி. நேற்று கை தட்டின ஒரு 500 கை தட்டு வலிக்குது. அது சும்மா மசாஜ் பண்ண மாதிரி இருக்குது. ரெண்டு கையிலையும் முயற்சி செஞ்சு பார்க்கலாம். சும்மா ஒரு டார்கெட்டு, ஒரு 500 பிளான். நகம் படக்கூடாது, நகம் படாமல் தொடுறது. நல்லா பக்கம் வலிக்குது. நேற்று அடித்து 50 500 இது அடித்தா வலிக்காமல் இருக்குமா? மசாஜில் நம்மளுக்கு நானும் ஒரு வைத்தியம் பண்ணிக்குவேன் அப்பப்போ. அதையே வீடியோவில் போடுறதில்ல, இப்போ போடுறேன். செவந்து கிடக்குது பாருங்க. நேற்று அடித்து டம்மு டம்முன்னு அடித்தா தாங்குமா கையா? அது என்ன இரும்பா? அது புதுசாக நம்ம பண்ணும்போது வலிக்கி. இந்த மாதிரி மசாஜ் எல்லாம் பண்ணுவேன், அது பண்ண மாட்டேன், அடிக்க விட மாட்டேன். கை தட்டி ஸ்கூல் படிக்கும்போது ஒரு இடம் இல்லாமல் குத்தணுமில்ல, கஷ்டம். எனக்கு நல்லாயிருக்கு. நகை மட்டும்தான் வலிக்கு. நீங்கள் எல்லாம் பயிற்சி செய்யாதீங்க. எனக்கு நானே பயிற்சி. சரிங்களா? எனக்கு நான் எப்பவுமே இப்படித்தான், எனக்குள்ளது தான் பண்ணுவேன். யாரையும் இதை பண்ண சொல்ல மாட்டேன். அது பண்ண சொல்லக்கூடாது. நான் ஒரு டார்கெட் வச்சு பண்ண போகிறேன். செவந்து போச்சு கையெல்லாம். சும்மா டம்மு டம்முன்னு அடித்தா வலிக்காதான் என்ன? இங்கே தான் மெயினாக வலிக்குது. இங்கே இந்த ரெண்டு இடத்துல நல்லா செவந்து போச்சு கையெல்லாம். முடிச்சுட்டேன். தட்டுறதே வலிக்குது. எல்லாம் தட்டியாச்சு. இருந்தாலும் நம்மளுக்கு எனக்கு நானே மெசேஜ் ஆகாதான், வேறு யாரும் கிடையாது.